Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியில் அடிப்படை சம்பளமானது 1/1/2026இலிருந்து மணத்தியாலம் ஒன்றுக்கு 13 யூரோக்கள் 90 சென்டாக உயர்வடைகின்றது. இதே வேளையில் தற்பொழுது மினி ஜாப் என்று சொல்லப்படுகின்ற பகுதி நேரம் வேலை செய்கின்றவர்களுக்கு எவ்வகையான மாற்றங்கள் வரப்போகின்றவை பற்றி சில பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தற்பொழுது மினி ஜாப் 556 யூரோவாக ஒரு எல்லை நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் காலங்களில் இதே மணத்தியாலத்திற்கு மினி ஜாப் என்று சொல்லப்படுகின்ற இந்த தொழிலை செய்கின்றவர்களுக்கு மாதாந்தம் 603 யூரோக்கள் உழைக்கலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த புதிய சலுகைகளின் மூலம் மொத்தமாக ஜெர்மனியில் 6.9 மில்லியன், அதாவது 69 லட்சம் பேர் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் 1/1/2027இலிருந்து இந்த அடிப்படை சம்பளமானது 14 யூரோக்கள் 60 சென்டாக உயர்வடையும் பொழுது ஒரு சாதாரண மினி ஜாப் செய்கின்ற ஒரு நபரானவர் மாதம் ஒன்றுக்கு 633 யூரோக்களை உழைக்கலாம் என்றும் தெரிய வருகின்றது.